சிவாஜி, எம்.ஜி.ஆர் காலங்களில் நடித்து வந்தவர் டைப்பிஸ்ட் கோபு. அதே கண்கள், ருத்ரா உள்ளிட்ட படங்களில் காமெடி ரோலில் நடித்திருப்பார். உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் நேற்று மாலை 4:30 மணி அளவில் இயற்கை எய்தினார். நடிகர், எழுத்தாளர் சோ மற்றும் ஒய்.ஜி. மகேந்திரன் ஆகியோரின் நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றவர் கோபு. இவரது நடிப்பு திறமை காரணமாக பிரபலமானவர். முதன் முதலில் நடிகர் நாகேஷுக்கு தமிழ் சினிமாவில் நடிக்க வழிகாட்டியாக இருந்தவர் இவர்தான். நாகேஷுடன் நெருங்கிய நட்பு பாராட்டி வந்தார். வயது மூப்பின் காரணமாக சினிமாவிலிருந்து விலகி இருந்தார். பொருளாதார ரீதியாக மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் சென்னை அம்பத்தூரில் வசித்து வந்தார். இந்த நிலையில் சில சினிமா நட்சத்திரங்கள் இவருக்கு பண உதவிகள் செய்து வந்தனர். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக இவருக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது. கடந்த சில நாட்களாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்த இவர் நேற்று காலமானார். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவில் நடித்து வந்த கோபு 700க்கும் அதிகமான திரைப்படங்களிலும் ஏராளமான நாடகங்களிலும் நடித்திருக்கிறார். எம்.ஜி.ஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய் என்று 3 தலைமுறை நடிகர்களுடனும் சேர்ந்து நடித்திருக்கிறார். படங்கள் தவிர்த்து சின்னத்திரை தொடர்களிலும் ஏராளமான மேடை நாடகங்களிலும் நடித்திருக்கிறார். 84 வயதாகும் இவர் சென்னை ராயப்பேட்டையில் மனைவி மற்றும் இரண்டாவது மகனுடன் வசித்து வந்தார். அவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அருகிலிருந்த SRM மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இருப்பினும் அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாததால் நேற்று மாலை அவர் உயிரிழந்தார். டைப்பிஸ்ட் கோபுவின் இறுதிச் சடங்கு இன்று காலை 11:30 மணிக்கு சென்னை அயப்பாக்கத்தில் நடைபெறவுள்ளது.